Hello friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோவில்களில் பிரசாதமாக தரக்கூடிய venpongal தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதே டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இதை வந்து ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். அதே சமயம் ஒரு பிகினர் கூட இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ஈஸியாக தாங்க இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறது பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு. இந்த பச்சரிசி பார்த்தோன்னா பொங்கலுக்குன்னு தனியாக விற்கிது, அது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பொன்னி பச்சரிசி அல்லது ரேஷன் பச்சரிசி. ஸோ நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து வேக விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். பொங்கலுக்கு வந்து நல்லா வெந்து சாஃப்டாக குழஞ்சிருந்தால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இது அரை பதம் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. தாளிப்புக்காக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஹீட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் பொங்கல் வந்து நல்லா இறுகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஆயில் வந்து கட்டாயமாக சேர்த்துக்கணும். இப்போ வந்து முந்திரி முந்திரி நம்ம தேவைக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து முழுசாக சேர்த்தாலும் சரி அல்லது இடித்து சேர்த்தாலும் சரி. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். ஸோ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். ஸோ நல்லா வதங்கட்டும். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பெருங்காயத்தை பற்றி நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து வேக வச்சுருந்த அரிசி பருப்போட நம்ம தாளித்து வச்சுருக்க இந்த பொருட்களை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடலாம். ஸோ இந்த அரிசி பருப்போட நம்ம தாளிப்பு கொடுத்தோம் இல்லையா, அது எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், பொங்கல் வந்து நல்லாவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட கம கமன்னு கோவில் ஸ்டைலில் பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த பெருங்காயத்தை பற்றி சொன்னேன் இல்லையா வீடியோட நடுவில். ஸோ அது என்னன்னு பார்த்தோன்னா, பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயத்தை கரைச்சி நம்ம தாளிக்கிறப்ப சேர்த்தோன்னா அந்த கோவிலில் செய்யக்கூடிய அதே டேஸ்ட் அதே வாசம் வந்து இருக்கும். நம்ம வந்து தூள் பெருங்காயம், அதாவது இந்த தூள் பெருங்காயம் என்னன்னு பார்த்தோன்னா கட்டி பெருங்காயத்தை பவுடர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதை தான் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் கட்டி பெருங்காயமே அப்படி யூஸ் பண்ணுறதுனா நீங்கள் வந்து அதை நல்லா கரைச்சிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். சூடான சுவையான கோவில் ஸ்டைல் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.